சிம்மம், சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய அனைத்து ஆன்மீக அன்பர்களுக்கும் அன்பார்ந்த மனமார்ந்த வணக்கத்தை உங்கள் ஜோதிடர் செல்வன் இந்த இடத்துல தெரிவித்துக் கொள்கிறேன். நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. சிம்ம rasi மிகப்பெரிய அளவில் ஒரு தனித்துவம் வாய்ந்த rasi. இறைவன் படைத்த பொக்கிஷம் அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய புத்தி கூர்மை தான் உங்களுக்கு இருக்கக்கூடிய ஆயுதமே. அந்த புத்தி கூர்மை எந்த இடத்துல பிரயோகிக்கணும் அப்படின்னு உங்களுக்கு நல்லா தெரியும். தேவையான இடத்துல தான் உங்களுடைய புத்தியை நீங்கள் பயன்படுத்துவீங்க. அப்படி பயன்படுத்தும் போது அடுத்தவங்களுக்கு என்ன ஆகுது அப்படின்னா, இவங்க மட்டும் எப்படி எல்லா விஷயத்துலையும் சிறந்து விளங்குறாங்க, உங்களை அறியாமலேயே நீங்கள் அந்த இடத்துல அவர்களுடைய பொறாமைகளையும் கண் திருஷ்டிகளையும் சம்பாரிச்சுக்கிட்டே இருக்கிறீங்க. அந்த அளவுக்கு ஒரு அதி புத்திசாலியாக நீங்கள் விளங்கினாலும் எந்த இடத்துல நீங்கள் ஏமாந்து போறீங்க அப்படின்னா, உங்களை யாராவது புகழ்ந்து பேசிட்டா போதும், அவங்களுடைய வார்த்தையில் மயங்கிடுறீங்க. சில பேருக்கு ஒரு விஷயம் ஆகணும், ஒரு காரியம் நடக்கணும், சிம்மத்தால் ஒரு உதவி அவங்களுக்கு தேவைப்பட்டா மட்டுமே தான் சிம்மத்தை தேடி வந்து சிம்மத்து முன்னாடி நின்று உங்களை புகழ்ந்து பேசுவாங்க. அப்படி புகழ்ந்து பேசும் பொழுது நீங்கள் கொஞ்சம் சுதாரிப்பு தன்மையோடு இருக்கணும். இத்தனை நாள் உங்களை தேடி வராதவங்க இன்னைக்கு மட்டும் ஏன் உங்களை நாடி வராங்க அப்படின்னு கொஞ்சம் யோசித்து நீங்கள் அவங்கக்கிட்ட பழக்க வழக்கத்தை வச்சுக்கிட்டாலே மிகப்பெரிய ஆபத்தில் இருந்து நீங்கள் தப்பிக்க முடியும். பாசம் கண்ணை மறைக்கும். தயவு செய்து பாசத்திற்கு விலை போகாதீங்க. மிஞ்சுவது துரோகம் மட்டுமே. சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் உங்ககிட்ட யாரெல்லாம் பாசம் காட்டுறாங்களோ அவங்கெல்லாம் நிரந்தரமாக உங்ககிட்ட பாசமாக இருக்கவே மாட்டாங்க. காரியம் ஆனதுமே உங்களை கழட்டி விட்டுடுவாங்க. மிகப்பெரிய அளவில் வாழ்க்கையில் சிம்மம் உயரக்கூடிய காலம் பிறந்தாச்சு. சுக்கிர பெயர்ச்சி அப்படின்றது ஒரு மனுஷன் குடிசையில் இருந்தால் அவனை தூக்கிட்டு போய் கோபுரத்தில் உட்கார வைக்கும். அப்பேற்பட்ட பயிற்சி சிம்மத்துக்கு இந்த ஆண்டு நடக்கவிருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் அபாரமான ஒரு வளர்ச்சியை நோக்கி போகும்போது உங்களுடைய மனம் தடுமாறும். அந்த நிலையில் நீங்கள் திடகார்த்தமான ஒரு முடிவெடுக்கணும். எதை செய்யணும், எந்த தொழிலில் முதலீடு பண்ணணும், யாரை நம்மளுடைய தொழிலில் கூட்டாக வச்சிக்கணும். தயவு செய்து எந்த அளவுக்கு நீங்கள் யாரையுமே சேர்த்துக்காம தனித்துவமாக தொழிலை செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களால் வளர முடியும். உங்களிடம் வந்து யாராவது நண்பராக சேர்ந்தால் அவர்களை கொஞ்சம் தள்ளி வைக்கிறது ரொம்ப நல்லது. யாரையுமே கிட்ட வச்சுக்காதீங்க. உங்களுடைய தொழில் ரகசியமாக இருக்கட்டும், வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ரகசியமாகவே இருக்கட்டும்.
எந்த ரகசியத்தையும் யாருக்கிட்டேயுமே சொல்லாதீங்க. ரகசியங்கள் சிம்மத்துடைய மனதில் இருக்கும் வரை தான் அது ரகசியம். யாராவது ஒருத்தர்கிட்ட சொன்னீங்கனாலும் அது அடுத்த நொடியே இந்த ஜகம் முழுவதும் பரவிடும். சிம்மத்தில் இருக்கக்கூடிய 60% அன்பர்கள் 2-3 வருடங்களாகவே நரக வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறீங்க. அந்த வாழ்க்கை சுக்கிர பெயர்ச்சியின் மூலமாக மிகப்பெரிய அளவில் மாறப்போகுது. வேலை இல்லாமல் தவித்து கொண்டிருப்பவர்களுக்கு நிச்சயமாக வேலை கிடைத்தே தீரும். அஷ்டம சனி நடந்தால் நடக்கட்டுமே, சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. சனீஸ்வரன் தடுத்தால் அந்த சர்வேஸ்வரன் கொடுப்பார். மிகப்பெரிய அளவில் சனிக்கிழமை தோறும் நீங்கள் காகத்துக்கு எள் கலந்த தயிர் சாதத்தை வச்சுட்டு அந்த பரமேஸ்வரனுடைய ஆலயத்தில் போய் ஒரு 5 நிமிஷம் தியானம் பண்ணிட்டு வாங்க. மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு பல அதிசயங்கள் நடக்கலை அப்படின்னாலும் சில அதிசயங்கள் நிச்சயமாக நடந்தே தீரும். 2025 சிம்மம் சிகரத்தை நோக்கி நகரக்கூடிய காலம். அப்படி நகரும் போது நீங்கள் நிதானமாக நின்று யோசிச்சுட்டு நகரணும். எந்த ஒரு விஷயத்தில் முதலீடு பண்ணும் போதும் அந்த விஷயத்தை ஒன்றுக்கு பல முறை அலசி ஆராய்ஞ்சிட்டு நீங்கள் உங்களுடைய பணத்தை அதில் செலவிடுங்க. மிகப்பெரிய அளவில் லாட்ரி யோகம் இருக்குது அப்படின்னு யார் சொன்னாலுமே உங்கள் மனசுக்கு பட்டா மட்டுமே நீங்கள் அந்த லாட்ரியில் பணத்தை போடுங்க. ஏன்னா பல வருஷமாக அதிர்ஷ்டங்களை எதிர்பார்த்துக்கிட்டு தவம் இருந்துக்கிட்டு இருக்கிறீங்க. உங்களுடைய தவம் அடுத்தவர்கள் உங்களுக்கு செவி வழியாக கூறக்கூடிய வார்த்தைகளால் ஏற்படக்கூடிய பேராசையால் களையக்கூடாது. மிகப்பெரிய அளவில் அவசரப்படாமல் நீங்கள் பொறுமையாக இருந்தாலே நீங்கள் நினச்ச விஷயத்தை நினச்ச மாதிரியே உங்களால் செஞ்சு முடிக்க முடியும். மிகப்பெரிய அளவில் வேலை இழந்து கடந்த ஆண்டில் ஒரே ஒரு வேளை உணவுக்கே நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தது எனக்கு நல்லா தெரியும். அந்த நிலை சிம்மத்துக்கு நிச்சயமாக மாறியே தீரும். உறவுகள் கிட்ட மட்டும் எந்த விதமான சண்டை சச்சரவும் இல்லாமல் நீங்கள் அமைதியாக இருக்கணும் அப்படின்றத நான் இந்த இடத்துல ரொம்பவே தாழ்மையாக வேண்டி கேட்டுக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு கோபம் வருது. கோபம் வருது அப்படின்னா ஒரு காட்டாரின் வேகத்திற்கு இணை உங்களுடைய கோபம். அந்த அளவுக்கு கோவப்படுவீங்க. கோபமே படாமல் பொறுமையாக இருந்துக்கிட்டே இருப்பீங்க. சரி, என்னதான் பேசுகிறாங்க, இந்த பிரச்சனை எவ்வளவு தூரம்தான் போகுது அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. பொறுமை இழக்கும் பட்சத்தில் மிகப்பெரிய ஒரு பிரளயமே அங்கே உருவாகுது. அதால் கடைசியாக நீங்கள் மட்டுமே தான் கெட்ட பெயருக்கு ஆளாகிறீங்க. எல்லா விஷயத்தையும் தூக்கி உங்கள் மேலே வச்சிடுறாங்க, எல்லா பழியையும் உங்கள் மேலே சுமத்திட்டு போயிடுறாங்க. நீங்கள் அந்த ஒரு நொடி அமைதியாக இருந்தால் மிகப்பெரிய அளவில் வாழ்க்கை சிம்மத்துக்கு நிச்சயமாக மாறியே தீரும். கோபம் இருக்கும் இடத்தில்தான் குணம் இருக்கும். அதை என்றைக்குமே உங்கள் கூடவே இருக்கிறவங்க ஒத்துக்கவே மாட்டாங்க. ஏன்னா உங்கள் மேலே பழி போட்டு ஆகணுமே. அவங்க உங்கள் மேலே பழியை சுமத்தினாதான் அவங்க தப்பிக்க முடியும். அதனால் வரக்கூடிய மே மாதம் 5 மாதங்களுக்கு எந்த பிரச்சனையிலையும் நீங்கள் தலையிடாமல் நீங்கள் சித்தன் போக்கு சிவன் போக்கு அப்படின்னு அமைதியாக இருந்தாலே நடக்க வேண்டியவை நிச்சயமாக சிம்மத்திற்கு நன்மையாகவே நடக்கும். இது நாள் வரைக்கும் நீங்கள் எவ்வளவோ கதறி அழுதும் மூடப்பட்ட கதவுகள் திறக்கவே இல்லை. ஆனால் இந்த 2025 உங்களுக்கான கதவுகள் திறக்க போகுது. அப்படி திறக்கும் போது உங்ககிட்ட யாராவது உதவின்னு கேட்டு வந்தால் அவங்களுக்கு உதவி செய்யலாமா செய்ய வேண்டாமா அப்படின்னு ஒன்றுக்கு பல முறை யோசித்து வாக்கு கொடுங்க. ஏன்னா வாக்கு கொடுத்துட்டீங்கன்னா அதை எப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலை வந்தாலுமே நிறைவேற்றுறது உங்கள் குணம். அந்த வாக்கை நிறைவேற்றணும் அப்படின்ற ஒரு முடிவில் நீங்கள் இறங்கிட்டு தேவையற்ற பிரச்சனைகளை உங்களுக்கு நீங்களே இழுத்துக்க கூடாது. ஏன்னா நமக்கு 4 நல்லது நடக்கும் பொழுது 7 கெட்டது கூடவே வரும். அந்த 4 நல்லதை தடுத்து நிறுத்த மிகப்பெரிய அளவில் நீங்கள் உயரத்தை நோக்கி நகர போகிறீங்க. 35 36 வயசாகியும் இன்னமும் திருமணமே ஆகாமல் இருக்கக்கூடிய சிம்ம ராசி அன்பர்களுக்கு நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்த்த வரன் அமையும். இந்த ஆண்டு திருமணம் நடக்கும். இதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. அதுதான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேன், சுக்கிர பெயர்ச்சி அப்படின்றது குடிசையில் இருப்பவரை கோபுரத்தில் ஏற்றும். மிகப்பெரிய அளவில் நீங்கள் அதில் பாதாளத்திலேயே விழுந்தாலும் அந்த தெய்வமே உங்களை கையை பிடிச்சி மேலே தூக்கும். ஆரோக்கியம் நிச்சயமாக உங்களுக்கு மேம்படும். உடல் ஆரோக்கியமே இல்லாமல் எவ்வளவு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தீங்க கடந்த காலத்தில், அந்த உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு நிச்சயமாக குணமாகும். நீங்கள் எதிர்பார்த்த வண்ணமே உங்கள் உடலில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் சரியாகும். தைரியமாக இருங்க, நம்பிக்கையோடு இருங்க, நல்லதே நடக்கும். அடுத்த காணொளியில் விரைவில் சந்திப்போம். தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. சிம்ம ராசியை பற்றி நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.